Hosur metro train கற்பனையிலிருந்த திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வந்துவிடும். ஓசூர் 2046ஆம் ஆண்டு வரையிலான வளர்ச்சி மற்றும் நகர் வடிவமைப்பு திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. ஓசூர் நகர் வடிவமைப்பு திட்டம் 1984ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்டது. சுமார் 40 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் ஏற்கனவே 3 முறை முயற்சிக்கப்பட்டு திட்டம் வெளியிடப்படாமல் முடங்கிய நிலையில் இப்போது 2046ஆம் ஆண்டு வரையிலான திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த காணொளியில் hosur metro ரயில் திட்டம் குறித்து ஆராயலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் மூர்த்தி. நான் இங்கே ஆவலப்பள்ளி டேம் ரோட்டில் பாரதியார் நகர்ங்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சிறு தொழிற்சாலை நடத்திட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற இந்த மெட்ரோ ட்ரெயின் திட்டத்தை பற்றி நியூஸில் கேள்விப்பட்டேன். ஸோ அது சம்மந்தமாக நம்மளோட ஒப்பீனியன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன வேண்டுகோளாக அரசுக்கும் வைக்கிறோம், பொதுமக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ரோ ரயில் திட்டம் பெங்களூர்ல இருந்து ஒசூருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ்டெண்ட் பண்றது வந்து செகண்ட் சிப்காட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஒசூருடைய வளர்ச்சி எல்லாத்துக்குமே தெரியும், அரசுக்கும் தெரியும். அடுத்த வளர்ச்சின்னு பாத்தீங்கன்னா சூளகிரியில தான் போய் நிற்கும். ஏன்னா இப்போ இங்கேயே வந்து பாப்புலேஷன் ரொம்ப அதிகமாயிருச்சு ஒசூர்ல. அதனால சூளகிரி வரைக்கும் இது எக்ஸ்டெண்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது எங்களோட சஜஷன். அதே மாதிரி இந்த சைடு பாத்தீங்கன்னா பாகலூர் ரோட்ல அடுத்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இப்போ ஆல்மோஸ்ட் நகராட்சி ஆஃபீஸ் வரைக்கும் பயங்கர டிராஃபிக்கா இருக்கு. அதுக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா பாகலூர் வரைக்கும் மிடில் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மூவ் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்கன்னா இங்க வந்து அதிகமான மக்கள் தொகை இருக்கிறதுனால பாகலூர்ல தான் எல்லாருமே இங்க வந்து வேலைக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா பாகலூர் வரைக்கும் இந்த எக்ஸ்டென்ஷன் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப வசதியா இருக்கும். இன்னும் இந்த பக்கம் ஃபுல்லாவே வந்து ஒசூர் வந்து மிக விரைவில் வந்து வளர்ச்சி அடையிறது ரொம்ப உறுதுணையா இருக்கும்.
மக்களின் அடிப்படை தேவை பொது போக்குவரத்து. ஓசூர் சாலைகளின் நெரிசலை குறைக்க வேண்டுமாயின் மெட்ரோ ரயில், சேட்டிலைட் பேருந்து நிலையங்கள், அகலமான சாலை வசதி, நகர்ப்புறத்தை இணைக்கும் புறநகர் ரயில்வே திட்டம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகத்தான் இருக்க இயலும். ஓசூர் மிக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் முதன்மையாக திகழ்கிறது. கடந்த 30 ஆண்டுகளில் ஓசூரின் வளர்ச்சி பல மடங்காக உயர்ந்துள்ளது. ஓசூர் முதல் பாகலூர், பேரிகை, வேப்பனப்பள்ளி, சூளகிரி, கெலமங்கலம், தேன்கனிக்கோட்டை, தளி, சூசுவாடி என அதன் எல்கையை விரிவுபடுத்தி பரந்து விரிந்து வளர்ந்துள்ளது. ஏராளமான தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் ஓசூர் அதற்கு ஏற்ப மக்கள் தொகையும் பெருகி வருகிறது. அடிப்படை கட்டமைப்புகள் போதுமான அளவில் இல்லாததால் பல சாலைகள் குறுகிய சாலைகளாக அமைந்து போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்துகின்றன.
வாய்வழி பேச்சில் இருந்த ஓசூர் பெங்களூரு இடையேயான மெட்ரோ ரயில் பாதை திட்டம் இப்போது அரசின் ஓசூருக்கான 2046ஆம் ஆண்டு வரையிலான வளர்ச்சி திட்டத்தில் இடம் பிடித்துள்ளதால் விரைவில் அதற்கான பணிகள் துவங்கும் என எதிர்பார்க்கலாம். Hosur metro ரயில் திட்டத்தின் கீழ் அத்திப்பள்ளி வழியாக மெட்ரோ இருப்பு பாதை சூசூவாடி, மூக்கண்டப்பள்ளி, ஓசூர் நகர், பத்தலப்பள்ளி, சிப்காட் 2 வரை முதல் கட்டமாக அமைக்கப்பட இருக்கிறது. இரண்டாவது திட்டத்தின் கீழ் ஓசூர் நகர் பேருந்து நிலையம் அருகில் துவங்கி பாகலூர் சாலையில் உள்ள ஏல்காட் தொழிற்பேட்டை வரை அமைய இருக்கிறது. மக்களின் கோரிக்கை வலுப்பெறுமேயானால் இந்த வழித்தடம் பாகலூர் வரை நீட்டிக்க வாய்ப்பு உள்ளது.
துறை தலைவர், ஓசூர் அனைத்து குடியிருப்போர் நல சங்க கூட்டமைப்பு. ஓசூரிலே மெட்ரோ ரயில் திட்டத்தை அறிவிப்பதாக சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் என்ற தகவல் இன்றைக்கு கிடைத்துள்ளது. மெட்ரோ ரயில் திட்டம் என்பது ஓசூருக்கு ஒரு பிரமாதமான ஒரு திட்டமாகவே நாங்கள் கருதுகின்றோம். காரணம் என்னவென்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய சாலைகள் குறுகலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அனைவருமே பணிக்கு செல்லக்கூடியவர்கள், பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மாவட்டங்களை சார்ந்தவர்கள் இன்றைக்கு இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வேகமாக விரைவாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் மெட்ரோ ரயில் திட்டம் தான் மிக சிறப்பான ஒரு திட்டம்.
என் பேர் கோபாலகிருஷ்ணன். நான் டிவிஎஸ் மோட்டார்லேருந்து ரிட்டையர் ஆகி டிவிஎஸ் நகர்லேயே இருக்கேன். கடந்த 43 வருஷமாக ஒசூரில் தான் இருக்கேன். 1979ல் வந்தோம். அன்றைக்கி இருக்கிற ஒசூருக்கு இன்றைக்கி இருக்கிற ஒசூர் கம்பேரிசன் கிடையாது. லீப்ஸ் அண்ட் பவுண்ட்ஸ் நல்லா டெவலப் ஆகிடுது. ரொம்ப சந்தோஷம். மெட்ரோவும் வந்து தூத்துக்குடி டு ஒசூர், ஒசூர் டு பாகலூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அந்த பிளான் இருக்குது. அப்படியே சங்கமில் செக்மெண்ட்டாக போட்டு சூளகிரி, கிருஷ்ணகிரி வரைக்கும், இந்த பக்கம் தெலுங்கானா வரைக்கும் சம்பர்பன் இது ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும்.
உடனே hosuronline சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.